பழனியில் நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நீண்ட வருடத்திற்கு பிறகு சந்தித்துக் கொண்ட நண்பர்கள் தங்கள் பள்ளி பருவ நிகழ்வுகளை நெகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டனர். பழனியை அடுத்த கீரனூரில் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக செயல்பட்டு வருகிறது அரசு மேல்நிலைப் பள்ளி. இந்த பள்ளியில் பெரும்பாலும் ஏழை விவசாய குடும்பத்தைச் சார்ந்த கிராமப்புற மாணவர்கள் பயின்று வருகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு தங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களையும் அழைத்து வந்து மரியாதை செய்தனர். இந்த பள்ளியில் படித்த மாணவர்களில் பலரும் அரசு அலுவலகங்களில் உயர் பதவிகளிலும் மருத்துவர்கள், வழக்கறிஞர், தொழில் அதிபர்களாகவும் வெளிநாடுகளுக்கு சென்று வேலை பார்ப்பவர்களாகவும் உள்ளனர். அவர்கள் அனைவரும் தாங்கள் சமுதாயத்தில் உயர்ந்த இடத்தை அடைய உறுதுணையாக இருந்த பள்ளியையும் தங்களுக்கு பாடம் நடத்திய முன்னாள் ஆசிரியர்களையும் மறவாமல் தங்களது குழந்தைகளையும் பேர குழந்தைகளையும் அழைத்து வந்து எடுத்து கூறினர். மேலும் தங்களது ஆசிரியர் காலில் விழுந்து முன்னாள் மாணவர்கள் ஆசீர்வாதம் பெற்றனர். முன்னாள் மாணவர் சந்திப்பு நிகழ்ச்சியாக சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்தும் வெளி மாவட்டங்களில் இருந்தும் மாணவர்கள் வருகை தந்திருந்தனர். தங்கள் படித்த அரசு பள்ளிக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவது, மாணவர்கள் படிப்பதற்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்கவும் முடிவு செய்துள்ளனர். பள்ளியில் படித்து நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்துக் கொண்ட நண்பர்கள் ஒருவருக்கொருவர் தங்கள் பள்ளி பருவ நிகழ்வுகளை எடுத்து கூறி அன்பை பகிர்ந்து கொண்ட நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது.
நான் இந்த பள்ளியிலே கீரனூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஆறாம் வகுப்பில் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து மேல்நிலைப் பள்ளியை முடித்து இந்த பள்ளியிலிருந்து சென்று கல்லூரி மற்றும் சட்டக்கல்லூரி பல்கலைக்கழகங்களிலே படித்து இந்து சமய அறநிலையத்துறையிலே நான் இணையாணையராக பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ளேன்.
நேரத்தை நேர்த்தியாய் நேசித்த வெங்கட நாராயணன் காலத்தை, கடமையினை, உயிரினும் மேலான ஒழுக்கத்தை ஞானத்தில் இவரிடம்தான் நான் கற்ற பாடம் என்பேன். ஞானத்தில் இவரிடம்தான் நான் கற்ற பாடம் என்பேன். கணக்கென்றால் கலிபுல்லா, கணக்கென்றால் கலிபுல்லா. ஆக அவர் வந்து
இந்த பள்ளியானது இந்த பகுதியில் உள்ள ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிற்றூர்களுக்கும் இந்த கீரனூர் கிரா பேரூராட்சியில் இருக்கின்ற மக்களுக்கும் மிகப்பெரிய அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும் அவருடைய சமூக மேம்பாட்டிற்கு உயர்வுக்கும் மிகப்பெரிய காரணியாக இருந்து இருந்துள்ளது.
நானும் அவரும் இந்து சமயம் வேத சமயமா இருந்தாலும் என்னை எல்லா விஷயங்களையும் கலந்து நாங்கள் இருவரும் அவ்வளவு அன்பா பழகின நெருங்கிய இணைபிரியாத அன்பர் கலிபுல்லா. கணக்கென்றால் கலிபுல்லா.
அந்த வகையிலே நாங்கள் எல்லாம் நாற்பது ஆண்டுகளுக்கு பின்பு பல்வேறு சமூகத்திலே பல் அரசு துறைகளிலும் தொழில்துறையிலும் பல்வேறு நிலைகளிலே எல்லாரும் இருந்தாலும் இன்று ஒன்று கூடி இந்த பள்ளியினுடைய மேம்பாட்டிற்கும் நம்மளுடைய நினைவுகளை நிறைவுறவும் இந்த பள்ளியினுடைய மேம்பாட்டிற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது கலந்து ஆலோசிப்பதற்காக இந்த முன்னாள் மாணவ மாணவியர் சங்கமத்தை கூட்டத்தை ஏற்பாடு செய்து எங்களுக்கு கற்பித்த ஆசிரியர்கள் அனைவரையும் வரவழைத்து இங்கு நாங்கள் இந்த விழாவை கொண்டாடி இருக்கின்றோம்.
அறிவியலில் அற்புத செயல் குவித்த செல்வ சுப்பிரமணி ஒருத்தர் இருந்தார். எஸ் என் எஸ் அவர் பேர். அறிவியலில் அற்புத செயல் குவித்து என்ன சுடுகாட்டில் எல்லாம் போய் இந்த தலை மண்டை ஓடு அது இது எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு ஒரு ஆள் மாதிரி உருவம் செஞ்சு அதை பள்ளியில் வச்சு எல்லாரும் பார்க்க வச்சு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு அந்த காலத்தில். அமைதியில் செயல் குவித்த செல்வ சுப்பிரமணியன் ஆள் பார்க்க ஒளிதான் ஆனாலும் கில்லி, ஆள் பார்க்க ஒளிதான் ஆனாலும் கில்லி.
எங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு இந்த பள்ளியானது மிகப்பெரிய பங்களிப்பை அளித்துள்ளது. அதற்கு அதை போற்றும் வகையிலே இந்த பள்ளிக்கு திரும்ப எதுவும் செய்ய வேண்டும் என்று ஆலோசித்து நாங்கள் நடவடிக்கை எடுக்க உள்ளோம்.
இன்னைக்கு இந்த சுவரெல்லாம் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற அந்த ஓவிய காட்சிகள் இருக்கின்றதே எல்லாம் அந்த செல்வ சுப்பிரமணியன்
போதுங்களா?
ஆ பேசலாம் சார்.
இங்கே பார்த்து
என்னை பார்த்து பேசுங்க சார்.
கேமரா.
கீரனூர் முன்னாள் மாணவர் மாணவியர்கள் சங்கமத்தின் சந்திப்பு விழா இன்று கோலாகலமாக பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை கீரனூர் ஸ்கூல் அரசு மேல்நிலை ஸ்கூலில் நடந்தது. இந்த விழாவினை ஒருங்கிணைப்பதற்காக எங்கள் முயற்சிகள் அன்பு நண்பர்கள், மாணவ மாணவிகள், முன்னாள் ஆசிரியர் ஆசிரியர் ஆசிரியர்கள் எல்லோரும் அரவ அரவணைத்து அவர்களை நாங்கள் மிகவும் சிரமத்துடன் அவருடைய விலாசங்களை எடுத்து அதற்காக பாடுபட்டு அவர்களுடைய அறிவிப்பின் பேரில் இன்று நடந்து முடிந்தது. சிறப்பாக நடந்து முடிந்தது. இந்த விழாவிற்காக வெளியிலே வெளியிலிருந்து ஹைதராபாத், மைசூர், பெங்களூர் மற்றும் சிங்கப்பூர், மலேசியா மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் அவர்கள் மாணவர்கள் வந்திருந்தார்கள். சீரும் சிறப்பாகவும் இந்த மாணவர்களுடைய மாணவர்கள் முகத்தில் இன்பம் அழி இன்பத்தில் குளித்தெளிந்தார்கள். அந்த அளவுக்கு அவருடைய ஒவ்வொரு சம்பாஷணையும் அவருடைய சந்தோஷமும் அதிகமாக இருந்தன. மாணவியர்கள் அவர்கள் அவர் அதிக அளவு அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தினர்களுடன் வந்து சிறப்புடன் அவர்கள் சிறப்பித்தார்கள். மேலும் இந்த ஒரு பொன் விழா, இந்த ஒரு சந்திப்பு விழாவில் மரியாதைக்குரிய நடராஜன், அறநிலைத்துறை அறநிலைத்துறை துறையில் இருந்தவர் நடராஜன் மற்றும் டாக்டர்கள், இன்ஜினியர்கள், வக்கீல்கள் மற்றும் அறிவியல் கூடத்தில் உள்ளவர்கள், ஜிஎஸ்டி ஆஃபீஸில் வேலை வேலை செய்தவர்கள், கஸ்டம்ஸில் வேலை செய்தவர்கள், இவர்கள் எல்லாம் எங்கள் கீரனூர் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ பழைய மாணவர்கள். இந்த மாணவர்கள் மேலும் அவருடைய சிறப்பான விஷயங்களில் எல்லா ஆசிரியர்களும் மனம் உவந்து இன்பத்துடன் இந்த நேரத்தை கழித்தார்கள். இந்த பொன்னிலா பொன் விழா அடுத்து எப்போ வரும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அந்த அளவுக்கு அவர்கள் பாராட்டுகளும் அதிகம் எல்லாம் குழுமி குவிந்த குவிந்தது. மேலும் நிர்வாகத்தில் உள்ள குழு விழா குழுவினர்கள் அனைவரும் விடாது அரும்பாடுபட்டு விழாவை சிறப்பித்தார்கள். இந்த விழாவிற்கு வந்தவர்கள் அவருடைய ஒவ்வொரு பேச்சுக்களும், ஆசிரியர் முன் ஆசிரியர்கள் பேச்சுக்கள் எல்லாம் எங்களை சிறு வயது மாணவ பருவத்தில் எப்படி இருந்தோமோ.